ஹலோ நண்பர்களே, குவைத்திற்கு வேலைக்கு வந்தவங்க பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்திருந்தீங்கன்னா பொண்டாட்டி கூட சண்டை மட்டும் போட்டுறாதீங்க, குவைத் போலீஸ் கைது செய்யும். என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் வெளிநாட்டவர்கள் கார் வச்சுருந்தீங்கன்னா ஹார்னை ஓவராக எங்கே வச்சும் அடிக்காதீங்க, 25 தினார் உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க. குவைத்தினுடைய பல முக்கியமான தகவல்கள், பொதுமன்னிப்பில் ஊருக்கு போனவங்க திரும்பி வரலாமா, வரணும்னா என்ன செய்யணும், இந்த மாதிரி நிறையா கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் பதில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் தற்கொலை செய்கிறது அப்படிங்கிறது குற்றம். நீங்கள் பிடிக்கப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயில் வாழ்க்கை தான். குவைத்தில் தற்கொலை செய்கிறவங்க தற்பொழுது வித்தியாசமான மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறதா தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தூக்கு போட்டு மட்டும்தான் இறந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்பொழுது வரக்கூடிய ஃபோன் கால் எல்லாம் எப்படின்னா, ஒரு நபர் வெளிநாட்டவர் வந்து திண்ணறை குடிச்சு இறந்துருக்காரு. இன்னொரு நபர் ஒரு மணி நேரத்திலே பார்த்தீங்கன்னா 1 லிட்ரு ஷாம்பு பாட்டில், 1 லிட்ரு பாட்டிலை குடிச்சிருக்காரு. அவருடைய ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி போலீஸ்கிட்ட சொன்னதுமே ஆம்புலன்ஸ் அனுப்பி அவரை தற்பொழுது ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் குணமானதற்கு பிறகு ஏன் இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டீங்க, நீங்களாக செஞ்சீங்களா இல்லை உங்களை யாரும் வற்புறுத்துனாங்களா அப்படிங்கிறத விசாரிப்போம் அப்படின்ட்டு குவைத்தினுடைய போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் இருக்கக்கூடிய, அதாவது வெளிநாட்டவர்கள் உங்களுடைய ரூமில் இருக்கக்கூடிய என்விரான்மெண்டலை வந்து பார்த்துக்கோங்க. நல்லா இருந்துச்சு அப்படின்னா குவைத்தில் இருங்க, உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஊருக்கு போயிருங்க. தேவையில்லாமல் இங்கே இருந்து மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகாதீங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் வேலைக்காக வந்திருக்கக்கூடியவங்க, குறிப்பாக கத்தாமாவா வீட்டு வேலைக்கு குவைத்தி வீடுகளுக்கு வந்திருக்கிறவங்க சில கஷ்டங்களை வந்து நான் அனுபவிக்கிறேன், இப்போ நான் வந்து ஊருக்கு போகணும், என் கஃபீல் வந்து என்னை விட மாட்டேக்காங்க, நான் என்ன பண்ணுறது, எம்பசிக்கு போகலாமா இல்லை போலீஸில் போயிட்டு நான் சொல்லலாமா, அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறீங்க. குறிப்பாக குவைத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் காதி மிசால கத்தாமாவாக வேலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக உங்களை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அந்த வேலை கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டமாக இருந்துச்சுனாலும் நீங்கள் அதை செய்ய பழகிக்கோங்க. முடிந்த வரைக்கும் அந்த வேலையை செஞ்சு பழகிட்டு கொஞ்சம் அவங்க வந்து உங்கள் மேலே இறக்கப்பட்டுட்டாங்கன்னா அந்த டயத்தை யூஸ் பண்ணி நீங்கள் எமர்ஜென்சிலேயோ இல்லை ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஊருக்கு போகிறதற்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் போலீஸ்லேயோ எம்பசிலேயோ போய் ஒரு பிரயோஜனமுமே வந்து கிடையாது. என்ன காரணம்னா, நீங்கள் 2 வருஷம் அக்ரிமெண்ட்டில் குவைத்திற்குள்ளே வந்திருக்கீங்க. இதுக்காக கவர்மெண்ட்டும் செலவு பண்ணியிருக்கு. அந்த கஃபில், அதாவது உங்களை ஸ்பான்சர் பண்ணி எடுத்திருக்கக்கூடிய அந்த கஃபிலும் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அந்த செலவை சரி கட்டுறதுக்கு தான் எல்லா தரப்புமே வந்து பார்ப்பாங்களே தவிர உங்களுடைய கஷ்டம் வந்து புரியாது. ஏன்னா வேலை செய்ய அவன் முடியலை, வேலை செய்ய விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் உங்கள் மேலே அதை வந்து திருப்புவாங்களே தவிர நீங்கள் சொல்கிறது எங்கேயுமே எடுபடாது. ஸோ முடிந்த வரைக்கும் கத்தாமாவாக வேலைக்கு வர்றவங்க நல்ல கஃபிலா இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு குவைத்திற்குள்ளே வந்து வேலையை வந்து செய்ய பழகிக்கோங்க. அடுத்ததாக, குவைத்தில் வெளிநாட்டவர்கள் நிறையா பேர் கார் வச்சுருப்பீங்க. நீங்கள் வாகனத்தை வந்து ரோட்டில் ஓட்டிக்கிட்டு இருக்கும்பொழுது தேவையில்லாமல் ஹார்ன் அதிகமாக அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 25 தினார் ஃபைன் போடப்படும். இது தற்பொழுது வந்து டிராஃபிக் ரூல்ஸாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஒருவேளை நீங்கள் போய்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு குவைத்தி வாராங்க, நீங்கள் வந்து ஹார்னை தேவையில்லாமல் அடிச்சுக்கிட்டே போகிறது, டிராஃபிக்காக இருக்குன்ட்டு ஓவராக ஹார்னை அடிக்கிறீங்க அப்படின்னா அதை வீடியோ எடுத்து அதை உள்துறை அமைச்சகத்திற்கோ டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கோ அனுப்புனாங்கன்னா உங்களுக்கு 25 தினார் ஃபைன் கட்டாயம்.
முடிந்த வரைக்கும் இந்த ஹார்னை யூஸ் பண்ணுறதை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக குவைத்தில் பொது மன்னிப்பில் போனவங்க திரும்ப வரலாமா, வர முடியுமா, வர முடியாதா, இந்த மாதிரியான கேள்விகள் இருக்குது. சில தரப்பு வந்து குவைத்திலிருந்து பொது மன்னிப்பில் போனாலும் சரி, போலீஸில் பிடிபட்டு போனாலும் சரி வரவே முடியாது அப்படின்னும், ஒரு தரப்பு இல்லை பொது மன்னிப்பில் போனால் திரும்ப வரலாம், போலீஸில் நம்ம பிடிபட்டு போனோம்னா தான் வர முடியாது, இந்த மாதிரியும் சிலர் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விசா அப்ளை பண்ணும்போது மட்டும்தான் அதனுடைய டீட்டெயிலான ஒரு இது தெரியும். நமக்கு வந்து கஃபில் யார் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ அவங்களோ, அல்லது நம்ம ஏஜென்சி மூலமாக போகிறோம் அப்படின்னா அந்த ஏஜென்சி கம்பெனி இவங்க வந்து குவைத்தினுடைய அந்த அக்கமா அடிக்கக்கூடிய இடத்துல வந்து விசாரித்து இவர் மேலே எந்த கேஸும் இல்லை, தாராளமாக வரலாம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு அப்படின்னா அது பொது மன்னிப்பில் போயிருந்தாலும் எந்த நிலைமையில் போயிருந்தாலும் அவங்க திரும்ப குவைத்திற்கு வர முடியும். இதுதான் இதனுடைய சாராம்சமே தவிர ஒவ்வொரு நபர்கள் சொல்கிற மாதிரி குவைத் வந்து கிடையாது. பொது மன்னிப்பில் போனாலும் போகலைனாலும் செக் பண்ண வேண்டியது கட்டாய கடமை. அதை பண்ணாமல் குவைத்திற்குள்ளே வராதிங்க. அடுத்ததாக குவைத்தில் ஃபேமிலியாக இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் இந்த ரூல்ஸை கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பொண்டாட்டி நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் குவைத்தில் வந்து தங்கியிருக்கும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. ஒருவேளை உங்கள் பொண்டாட்டி வந்து உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, அதனால் உங்களுக்கு டென்ஷன் ஆகி அவரை வந்து அடிக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது சொல்கிறீங்க அப்படின்னா அந்த பெண் வந்து குவைத்தினுடைய போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அதற்கான ஆதாரங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களை கைதும் செய்வாங்க குவைத்தினுடைய போலீஸ். அதாவது கொலை மிரட்டலோ அல்லது மற்ற ஏதாவது அடிக்கிற மாதிரியான ஏதாவது ஒரு சின்ன கிளிப்பு கிடைச்சா கூட போதும், உங்களை ஜெயிலில் தூக்கி வச்சுருவாங்க. ஸோ குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் பொண்டாட்டி உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணாலும் சகிச்சுக்கோங்க. எந்த ஒரு காரணத்துக்கும் அவர்களை வந்து கொலை மிரட்டல் அல்லது அடிக்கிறது இந்த மாதிரியான சம்பவங்களில் ஈடுபட்டுறாதீங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாரெல்லாம் குவைத்தில் ஃபேமிலியாக இருக்கிறீங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.